வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஓரை சாஸ்திரம்தான். இந்த ஓரை சாஸ்திரம் அறிந்தவன் ஒரு நாளும் தோற்று போவதில்லை என்பது சித்தர்கள் வாக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஓரை என்பது கால நேரம் அறிந்து நம்ம ஒரு நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அந்த காரியங்கள் வெற்றியாக முடியும். ஒவ்வொரு சிலருக்கு நேரமே சரியில்லை, அவர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, இல்லை சந்த தசாபுத்தி சரியில்லை அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி நேரங்காலம் பார்த்து நல்ல ஓரையாக அதற்கான வேலைகளை அவர்கள் ஓரை அறிந்து செய்தார்கள் என்றால் அவர்கள் செய்கிற வேலை எளிதாகவும் வெற்றியாகவும் அவர்களுக்கு முடியும். அதனால் இந்த ஓரை பார்க்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம். முடிந்தவரை ஓரையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் பயன்படுத்தலைனா கூட முக்கியமான விஷயத்திற்காக போகிறோம், ஒரு பெண் பார்க்க போகிறோம், ஒரு திருமணத்திற்காக, ஒரு குழந்தை பேருக்காக, அல்லது புது வீடு வாங்குகிறோம், கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், இல்லை காது குத்துறோம், க அந்த மாதிரி படிக்க போகிறோம், இல்லை ஏதாவது புது தொழில் தொடங்குகிறோம், என்ன ஒரு விஷயம் செய்கிறோம், புதுசாக ஒரு தொடங்குறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அன்று முகூர்த்த நேரம் நல்லா இருக்கா, முகூர்த்த நாளா, அந்த அது மட்டும் இல்லாமல் லக்னம் நல்லா இருக்கா, அவன் ராசிக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா, அதெல்லாம் பார்த்தாலும் நம்ம கிளம்புற நேரம் இந்த ஓரை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரையையும் நம்ம ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நம்ம அதற்கான வேலைக்காக நம்ம கிளம்பணும், இல்லை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேலை வந்து ரொம்ப வெற்றியாக முடியும். இந்த ஓரை எப்படி இருக்குன்னா, ஏழு நாட்களுக்கு ஏழு ஓரை, வாரத்தில் ஏழு நாள், அந்த ஏழு கிரகங்கள் ஆட்சி புரிகிறது. ஞாயிறு என்றால் சூரிய ஓரை, திங்கள் என்றால் சந்திர ஓரை, செவ்வாய் என்றால் செவ்வாய் ஓரை, புதன் என்றால் புதன் ஓரை, வியாழன் என்றால் குரு ஓரை, வெள்ளி என்றால் சுக்கிர ஓரை, சனி என்றால் சனி ஓரை. அந்த மாதிரி ஏழு நாட்களுக்கு ஏழு கிரகங்கள், ஏழு ஓரைகள், ஏழு ஆதிபத்தியம் வகிக்கிறது. ராகு கேதுக்கு ஓரைகள் இல்லை. எப்போ இந்த ஏழு ஓரையும் இப்போ ஞாயிறு என்று எடுத்துக்கொண்டால் முதல் ஓரை சூரியன், அடுத்து சுக்கிரன், அந்த மாதிரி லைனாக இந்த ஏழு ஓரைகளும் லைனாக வரும். அதுக்கப்புறம் மறுநாள் செவ்வாய் ஓரை, இந்த மதியத்துக்குள்ளே வந்தவுடனே திரும்பவும் மதியத்துலேருந்து அந்த ஏழு, இப்படி ஏழு ஏழாக முற்பகல் பிற்பகல் நான் அட்டவணை கொடுக்குறேன் பாருங்கள். உங்கள் கேலண்டர்லேயே, உங்கள் வீட்டில் இருக்கிற கேலண்டர்லேயே நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா நாட்காட்டியில் பின்னாடி ஓரை சாஸ்திரம்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து பகல் இரவு அப்படின்னு போட்டிருக்கோம், நேரம் போட்டிருக்கோம், ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த நேரத்தில் இருக்கிறீங்க, இப்போ என்ன ஓரை நடக்குது, நம்ம எந்த வேலைக்கு போகிறோம், அப்போ இந்த ஓரையில் இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு.
இது வந்து உங்கள் கேலண்டர்லேயே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஓரை சாஸ்திரத்தை எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்ச வரை இதை பயன்படுத்தணும். இந்த ஓரையை அறிந்து நம்ம செயல்படும் பொழுது வெற்றி என்பது நமக்கு எளிதாக கிடைக்கும். சரிங்களா? முதலாவதாக நாம் சூரிய ஓரை. இப்போ இந்த ஏழு ஓரையிலையும் என்னென்ன காரியங்கள் செய்தால் அந்த சிறப்பாக இருக்கும், எந்த ஓரையை எதற்காக நம்ம தேர்ந்தெடுத்து செயல்படணும் அப்படின்றது பற்றின பதிவு தான் பார்ப்போம். செவ்வாய் ஓரை. இந்த செவ்வாய் ஓரையில் நம்ம எந்த விதமான சுபகாரியங்களோ திருமணமோ காது குத்தோ அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இந்த செவ்வாய் ஓரையில் செய்யக்கூடாது. செவ்வாய் ஓரை என்பது அசுப ஓரை என்று அழைக்கப்படும். இந்த ஓரையில் நம்ம ஏதாவது செய்தால் அது வந்து வில்லங்கத்துலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தடங்களில் முடியும். ஆனால் இந்த ஓரையில் என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம தெய்வ வழிபாடு செய்யலாம், முருகர் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நிலம் நிலம் சம்பந்தமான விஷயங்கள், சொத்து, அண்ணன் தம்பி உறவுகள், அவர்களிடம் பேசுவது, அந்த பாக பிரிவினை, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் ஆயுதங்கள் பிரயோகப்படுத்துகிறோம், புதுசாக வாங்குகிறோம், அந்த ஆயுதம் செய்கிறது, அந்த மாதிரி இரும்பு இரும்புன்னா மெட்டீரியல் அந்த மாதிரி வாங்குறது, வண்டி வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த ஓரையில் வாங்கலாம். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, நில சேர்க்கை, அந்த மாதிரி பேசுகிறதோ, போய் பார்க்குறதோ, இல்லை அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதோ, இல்லை முன்பணம் கொடுக்கறதோ, இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த செவ்வாய் ஓரையை செய்யலாம். செவ்வாய் என்பது மண் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் செய்யலாம். ஆனால் சுப விஷயங்கள் செய்யக்கூடாது. சுப விஷயங்கள் என்பது கல்யாணம், காது குத்து, கிரகப்பிரவேசம், புதிய தொழில் தொடங்குது, அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இந்த செவ்வாய் ஓரையில் செய்யக்கூடாது. மருத்துவம் பார்க்கலாம், மருத்துவத்துக்கு உதவி செய்யலாம், உறுப்பு தானம் செய்யலாம், இந்த மாதிரி ரத்தம் ரத்த தானம் செய்யலாம். அந்த மாதிரி ம மெடிசன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இந்த செவ்வாய் ஓரையில் நம்ம செய்யலாம். இந்த ஓரையில் ஏதாவது ஒரு பொருட்கள் காணாமல் போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஓ அந்த பொருளை நீங்கள் தேடினீங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரத்திலே கிடைச்சிடும் திரும்பவும். இது எங்கே கிடைக்கும்னா தெற்கு திசை நோக்கி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஓரையில் தொலைஞ்சது அப்படின்னா நீங்கள் தெற்கு திசை நோக்கி தேடுங்க, அந்த பொருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது செவ்வாய் ஓரையினால் ஏற்படக்கூடிய பலனாகும். இந்த செவ்வாய் ஓரையில் நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதை பற்றி பேசலாம். அந்த ப வழக்கு அந்த மாதிரி விஷயங்கள், சண்டை அந்த மாதிரிலாம் இருந்தது, கோர்ட்டில் கேஸு அதெல்லாம் இருந்ததுன்னா கூட அதற்காக முயற்சி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு ஓரை இந்த செவ்வாய் ஓரை. ஆனால் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது, தெய்வ வழிபாடு செய்யலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.